ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இது வந்து Demon King YouTube சேனல்லேருந்து ஷாலோ ஸ்டார் episode 171 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து பேரை தயவுசெய்து தெரிஞ்சுக்க, Demon King YouTube channel. Okay, இந்த வீடியோ ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் வந்து போன சீனில் வந்து என்ன நினச்சி, போன எபிசோடில் என்ன நினச்சிருமே காட்டுவாங்க. ஃபயர் எரோஷன் இம்மோட்டில் வந்துட்டு ஒரு நைட் மேர் கேட்டரிங் ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிருப்பா, அதோட முடிஞ்சிருக்கும். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹாங் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேர்ட்டு வந்து பேசிட்டு வந்துருக்காரு. நம்ம ஹீரோட்டையும் தண்டர்ட்டையும் வந்து பேசிட்டு வந்திருக்காங்க இடத்துல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது மூலிமா, விர்ச்சுவல் யூஸில் சொன்னது மூலிமா நான் வந்து கேட்டேன். ஸோ வந்து இந்த 3 ஆக்ஸ் அரேனா அதில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து எர்த் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு, அதனால தான் ஃபயர் எரோஷன் இம்மோட்டலும் வந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுதுன்னா, ஆமாம் பிரதர் அவரும் இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் அவரால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்குன்னா, ஆமாம் ஏற்படலாம், ஏன்னா அவர் வந்து பயந்துருப்பார் அப்படின்னு அப்படிங்க. இடத்துல ஃபயர் எமோஷன் இம்மோட்டல் வந்து பயந்துருப்பாரா பிரதர், நீ சொல்கிற டோர்னையே சரியில்லைன்றா. ஆமாம் அப்படின்ட்டு அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறார் இந்த இடத்துல. இது எல்லாத்துக்கும் ரீசன் விர்ச்சுவல் கோல்டு இம்மார்டல் அப்படின்னு பாருங்க. யாராவது பேர் பார்த்துட்டு இருக்க தண்டர் கேட்பாரு இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ஃபயர் இம்மார்டலே பயப்படுறாருன்னா அவர் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவருக்கு சரியான ஷாக்கா இருக்கும். அவர் பவர் எந்த லெவலில் இருக்கும், அப்படிப்பட்டவரே உனக்கு தெரியுமா பிக் பிரதர் அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து ஹாங் சொல்லுவாங்க, இந்த மொத்தமாக வந்து சார்ஜ் 52 டேபோ இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். அதில் ஒரு டேபோ ஒன்று டயாங் சூ டேபோ, அந்த டேபை உருவாக்குனதே தான். அது வந்து 52 டாப் 10ல் வரும், பயங்கரமான பவர்ஃபுல் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இது கூட எல்லாம் சொன்னாங்க, பிரதர் உனக்கு இவ்வளோ பெரிய ஆளுங்க கூட உனக்கு கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு தண்டர்ல மேலே போறாரு. ஒழுங்கா சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு, நீ என்னென்ன பண்ணேன்னு அது எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்ல இருப்ப இடத்துல இந்த மாதிரி வந்து நான் வந்து சி ஆஃப் இல்யூஷன் அதில் வந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம்னா சூப்பர் பிரதர் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல, அதில் நான் வந்து 21வது தான் வந்தேன், என்னால் வந்து உள்ளே போக முடியாது 20க்குன்னா. பிரதர் அப்ப நீ வந்து தோத்துட்டு தானே, அதானே பிரச்சனை அப்படின்னு சொல்லி தானே கேட்டுருக்க. உடனே லிங்க் போய் சொல்லலாம், பிரதர் நீ வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க தான்றே, அதில் வந்து மொத்தமாகவே 20 தான் இருக்கு பிரதர், கிட்டத்தட்ட சக்ஸஸுக்கு ஒன்று கம்மியாக இருக்காருன்னா இது கேட்டவங்க எல்லாம் தண்டர்லாம் உறைஞ்சு போயிடுவோம் அந்த இடத்துல. உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஓல்டு மிஸ்டர் இருப்பான் பார்த்தீங்கன்னா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உரைய வச்சு அந்த கல்லை உடைக்கிற ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இடத்துல இந்த ஹீரோ சொல்லுவான். ஸோ அதில் வந்து 21 20 போயிட்டாலே பார்த்தீங்கன்னா அவங்களோட மென்டல் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா வந்து வெனரபிள் இம்பார்ட்டன்ஸ் அந்த ரேஞ்சுக்கு வந்து மென்டல் ப்ரெஷர் இருக்கும். பிரதர் உங்களோட மென்டல் ப்ரெஷர் ரொம்ப அற்புதமான. உடனே பார்த்தீங்கன்னா தண்டர் ப்ரோ நீ இந்த லெவலுக்கு வேற லெவலாக இருப்பேன்னு எதிர்பார்க்கல, வேற லெவல் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தண்டர் வந்து ஹாங் வந்து புகழ்ந்துருக்கா. ஹாங் ஒன்று சொல்லுவார். ஸோ இதனால தான் வந்து விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி ஃபவுண்டர் வந்து என் மேலே வந்து ஈர்க்கப்பட்டார், அதனால டிசிப்ளினாவும் அக்செப்ட் பண்ணிட்டார் அப்படின்னு பாருங்க. கொஞ்சம் ஆளு ரெண்டு பேரும் வந்து என்ன சொல்றதுன்னு ஷாக் ஆகிடும் நேரத்தில். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம லுங்ஃபங்கு சரி தண்டர் ப்ரோ என்ன சொல்கிறான்னு கேட்டுருக்கா. ஆமாம், ஆனால் அவர் வந்து என்ன டேரெக்டாக வந்து கைட் பண்ணல. ஸோ விர்ச்சுவல் யூனிவர்ஸோட ஃபவுண்டர் வந்து so gold immortal, virtual gold immortal சொல்லி என்னை வந்து கைட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போது நான் கோல்டு இம்மார்டல் தான் வந்து ஸோ வந்து ஸ்டூடெண்ட்டாக வந்து இருக்கோம் அப்படின்னு பாருங்க ப்ரோ, சரியான விஷயம் ப்ரோ. அப்போ நீ இப்படியே வாழ்ந்துருந்தேன்னா 3x பயங்கரமான ஆளாட. அதுக்கப்புறம் இந்த ஃபயர் இம்மார்டல் கொண்டு எவன் வந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு தண்டரும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் புகழ்ந்துக்கிட்டு இருக்கா. உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹாங் சொல்லுவார், பிரதர் தண்டர் உனக்கு மேலே ரெக்கமெண்ட் பண்ணிருக்கேன், அவங்க ஒன்றுமே டிசிப்ளினாக வந்து எடுத்துப்பாங்க, அதுக்கான அப்ளிகேஷன் லெட்டர்ஸ் எப்போனா வரலாம் அப்படின்னு மாதிரி சொல்லுவார் பாருங்க நம்ம ஹாங்கு. கொய்யால இதை கேட்ட உடனே தண்டர் இருக்கும் ஆனந்த கிட்ட, ப்ரோ எனக்காக நீ இவ்வளோ பண்ணியிருக்கா, நான் எப்பவுமே வாழ்க்கை ஃபுல்லாக உனக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பேன் ப்ரோ, உன்னை ஃபாலோ பண்ணுவேன் ப்ரோ அப்படின்னா, இல்லை இல்லை இது மட்டும் வந்து பத்தாது, நான் மட்டும் இல்லை என் சந்ததி போது மட்டும் என் பரம்பரை எல்லாமே உனக்கு வந்து நன்றி கடன் பாட்டுருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு பிக் பிரதர் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஹான் பார்த்தா இந்த இடத்துல ஹாங் ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா தண்டர் பார்த்தீங்கன்னா வந்து வணங்கிட்டு இருப்பான். சரியான ஃபன்னாக இருக்கும் இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம மூணு பேரும் ஒன்றா கல்டிவேட் பண்ணுறோம், மூணு பேருமே ஒன்றா ஷைன் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு எல்லாருமே பார்த்தா ஒன்றா வந்து இது பண்ணுறானுங்க. இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து கேட்குறேன், சரி ஓகே எர்த்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆமாம் அதை பற்றி தான் உங்ககிட்ட நான் சொல்லலாம்னு வந்தேன் அப்படின்னு கேட்டு, ஏன் எல்லாருமே எர்த்தை குறி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டால், because ஒரே விஷயம், ஏதோ ஒரு ஏலியன் லேசன் பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வந்து எர்த்து வந்து மாடிஃபிகேஷன் பண்ணப்பட்டிருக்கு, அதனால தான் வந்து இந்த 3X Dojo வந்து அவங்க பக்கம் வந்து எர்த்தை வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஸோ எல்லாத்துக்கும் மேலே ஸோ அந்த பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த எர்த்தை மாடிஃபை பண்ண அந்த ஏலியன் ரேஸ் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கணும். ஈவன் 3X Dojo அதனோட 3X arena அதனோட வந்து ஃபவுண்டரே இதுவாகிற அளவுக்கு மிரள்ற அளவுக்கு இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே இந்த எராவில் பார்த்தீங்கன்னா 3 ஜீனியஸ், ஸோ தண்டர் நீனா 3 ஜீனியஸ் ஒரே ஒரு எராலேருந்து ஒரே ஒரு சின்ன பிளானட்ல வந்திருக்கும். இதுவே போதும் இந்த பிளானட்டோட எவால்வேஷன், இந்த மக்கள் வந்து ட்ரைனிங் பண்ணுறது மற்ற எல்லா ஸ்பீஷஸோட ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக வருதுங்கிறது வந்து காண்பிக்க. அதனால தான் இருக்கிற எல்லா மக்களுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எர்த்தை ஆப்டைன் பண்ணி ஆகணுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. 3X நான் வந்து எர்த்தம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு சீக்ரெட்டான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் யாங் காட் கிளான். இருக்கிறதுலே பவர்ஃபுல் பீயிங்கான யாங் காட் கிளான் வந்து படிவங்கள் எங்கே கிடச்சிருக்கு. ஸோ அதுவுமே அவங்க மட்டும் இதை மாடிஃபை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எர்த்தோட எவால்வேஷன் அது ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கும். மற்ற எல்லா ஸ்பீஷனும் ஹீரோ வந்து அந்த மெட்டல் பிளேட் வந்து நினைப்பேன், அந்த மெட்டல் பிளேட் நினச்சி பார்த்து ஸோ அந்த மெட்டல் பிளேட் இங்கே தான் கிடச்சி அந்த யாங் காட் கிளான் மெட்டல் பிளேட். ஆனால் இது ரொம்பவுமே வந்து கல்டிவேஷன் ரொம்பவுமே பியூரலாக்கி இருக்கு அப்படின்னா ஒரு வேளை இருக்கலாம். ஸோ இந்த யாங் காட் கிளான் அவங்களோட ஃபிசிக்கல் எவால்யூஷன் ரொம்பவுமே பயங்கரமானது. ஸோ அவங்களோட எவால்யூஷன் மூலியமாக அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு சீக்கிரமாக வந்து போயிட்டு இருக்கலாம். அவங்களோட பயங்கரமான பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போய்கிட்டு இருக்கும். ஸோ வந்து ஒரு யூனிவர்ஸாக அவங்களுக்குள்ள இருக்கலாம். வழக்கமாக உலகத்தான் வந்து உள்ள உருவாக்குங்க, உடம்புக்குள்ள யூனிவர்ஸை உருவாக்குற சக்தி அவங்க கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல ஹீரோ எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துருக்கா. ஸோ என் எர்த்து மேலே தான் எல்லாரோட கண்ணுமே இருக்குது, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், நாங்கள் எப்படி தான் இப்போ வந்து காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு வந்து ஹீரோ பற்றின ஆழ்ந்த சிந்தனைக்கே நினைப்பான். ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணுறோம், நான் சீக்கிரமாக பவர்ஃபுல் ஆனால் மட்டும்தான் வந்து என் எர்த்தை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஹீரோ யோசிச்சான். அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஸ்மிக் ஸ்டேஜ் அந்த இடத்துல எர்த்துக்கே வந்துருப்பாங்க. அந்த இடத்துல லுங்க் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஸோ அந்த மாதிரி சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பற்றி கேட்பான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான விஷயம் இந்த எர்த்த விஷயத்தை சால்வ் பண்ணுறதுக்காக தான் நானும் வந்து லாங் இந்த இடத்துல வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து 2 ஆப்ஷன் நான் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த எர்த்தை பற்றின செல்லிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனும் எர்த்தை பற்றி செல்லிங் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. ஸோ லாங்கியோ அவங்ககிட்ட வந்து அதை வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து நான் 2 ஆப்ஷன் தரேன், அதுக்கு 2 கான்ட்ராக்ட்டுமே இந்த இடத்துல இருக்கும். லாங்கி வந்து சொல்ல இருப்பாங்க இடத்துல. ஸோ ஹீரோ நினைக்கலாம், எனக்கு எங்கடா ஆப்ஷன் கொடுத்தீங்க, எர்த்தை எப்படியாவது வித்து உங்க கையில் எடுக்கணும் தாடா நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு என்னோட ஓனர்ஷிப் வாங்க போறேன். லாங்கி சொல்லுங்க. ஸோ மொத்த ஆப்ஷன் முதல்ல அந்த ஃபுல் எர்த்தை நீ என்கிட்ட வந்து வித்தணும்.
நீ விற்ற அப்படின்னா உனக்கு வந்து 200 பில்லியன் மிக்சர் யுவான் காயின் வந்து உனக்கு கிடைக்கும். அது வந்து 3 வருஷமாக இன்ஸ்டால்மெண்ட்டில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இம்மார்டல் நீ கொடுக்குறேன்னு பற்றி லேண்ட் அதுவுமே நாங்கள் வந்து கொடுத்துருவோம். அந்த 3 பேமெண்ட்டையும் இன்ஸ்டால்மெண்ட்டில் 3 பகுதியாக பிரித்து கொடுப்போம். ரெண்டாவது ஆப்ஷன், ஸோ அந்த கடல் எல்லாத்தையும் வந்து என் பக்கம் வித்துரு. ஸோ அந்த கடலுக்கு மேலே இருக்கிற ஸ்பேஸ்ஷிப் கொண்டு கொண்டு எல்லாமே எங்களுக்கு தான். ஆனால் வந்து இதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த நிலப்பகுதியில் அதுக்கு வந்து மொத்தமாக வந்து 50 பில்லியன் யுவான்ஸ் வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். ஸோ வந்து எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுன்னு கேட்டால் ஹீரோ வந்து நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா அவன் வந்து ஆப்ஷன் 2 வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுவான். இதை கேட்ட காஸ்மிக் சைஸ் சரியாக வச்சுக்கோங்க 150 மில்லியன் யுவான் காயின்ஸ் வந்து தெரிஞ்சு தான் பேசுங்க கேட்டால், ஆமாம் எர்த்து வந்து என் ஹோம்லேண்ட், அது யார் யாருக்கையும் வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ அதுக்கு மேலே அந்த மக்களை வந்து ஹோம் இல்லாதவங்க ஆக்க எனக்கு விருப்பம் இல்லை. உன்னோட வந்து திங்கிங் ரொம்பவுமே இம்ப்ரெசிவாக இருக்கும், கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உன்னோட இந்த ஆட்டிடியூட் ரொம்பவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தா பேச ஆரம்பிக்கிற நேரத்தில். ஸோ இப்படி பேசியே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அதில் சைன் போட வச்சிருவாங்க. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சோகத்துக்கே போட அந்த இடத்துல, ஏன்னா கடல் எல்லாத்தையுமே வந்து வித்துட்டா இல்லைன்ட்டு. இதில் பார்பிடா பார்த்தீங்கன்னா வந்து அக்கௌண்ட் வந்து 5 மில்லியன் மிக்சர் யுவான் காயின் வந்துச்சுடா. ஸோ ஹாப்பி ஹாப்பி அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்கா. ஹீரோக்கா சோகம் தாங்க முடியாதுல. பார்பிடா வந்து கேட்பா அந்த இடத்துல என்ன ஆச்சுருங்க, நீ ஏன் வந்து 5 மில்லியன் யுவான் காயின் வந்திருக்கு, நீ ஏன் சந்தோஷப்படலன்னு கேட்டால், நான் வந்து வீக்னஸ் வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டுருக்கேன். என்ன வீக்னஸ் கேட்டுருக்கேன்? இந்த இடத்துல வந்து இந்த விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனியும் சரி, இந்த வந்து 3X டோஜோவும் சரி, இந்த ரெண்டு பெரிய பெரிய ஆளுங்களும் சரி, ஈவன் நைட்மேர் கேண்டில் கிங் அவனை கூட வந்து என்ன வந்து ரெசிஸ்ட் பண்ணுற சக்தி வந்து என்கிட்ட இல்லை, நான் ரொம்பவே வீக்காக இருக்கணும். பாட்டம் கோயில தலையில் ஒரு அடிக்க முட்டா பாயில அப்படியே தலையில் ஒரு அடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து யூனிவர்ஸில் இருக்கிற பெரிய பெரிய பவர்ஃபுல்லான ஆளுங்க கூட சேர்றான். ஒரு கட்டத்தில் வந்து வீக்காக இருக்கிறது தான் இருந்திருப்பாங்க. நீ வந்து வீக்காக இருக்கிறது பிரச்சனை இல்லை, அது வந்து உணராமல் இருக்கிறது தான் பிரச்சனை. நீ வந்து இன்னுமே கல்டிவேட் பண்ணி கண்டிப்பாக மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோ நினைக்கிறான், ஆமாம் இந்த எல்லா பவர்ஃபுல் பீயிங்குமே வந்து ஒரு காலத்தில் என்ன மாதிரி இருந்தவங்க தான், ஸோ என்னாலையும் முடியும். ஸோ இந்த காட் பிளேட் வந்து அந்த கல்டிவேஷன் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுனா என்னோட ப்ராக்ரஸ் இன்னுமே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் சோசிட்டு இருக்க 9 யூனிவர்ஸ் டேபோ அந்த கல்டிவேஷன் மெத்தட் அது அடுத்த பெயிண்டிங் என்னால் புரிஞ்சுக்கிறதுனா என்னோட பவர் இன்னுமே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு தலைவர். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் அப்புறம் டைம் நோட்ஸ்னு வாங்கியிருப்பான். தேர்ட் வால்யூம் இந்த நோட் இந்த வால்யூம் நான் நல்லாவே படிச்சிட்டேன், இதுக்கப்புறம் தேவையில்லைன்ட்டு அவள் அடுத்த வால்யூம் ஃபோர்த் வால்யூம் பார்த்தீங்கன்னா வந்து 1 மில்லியன் மிக்சர் யுவான் காயின் கொடுத்து இந்த இடத்துல வாங்கினா அது பயங்கரமான டெக்னிக் இந்த இடத்துல. சரி ஓகே இருக்கா. அப்படியே பாருங்க அந்த இடத்துல ஒரு கொஸ்ட் ஒன்று இருக்கா. என்ன கொஸ்ட், இந்த பிளட் ப்ளூ இலுக்ஸ் மாதிரியே இந்த இடத்துல இப்போ ஒரு கொஸ்ட் கொடுத்துருக்கான். அது வந்து பார்த்தீங்கன்னா டொமைன் லார்ட்லேயே ஹையஸ்ட் லெவல் கொஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். பார்பிடா பார்த்தீங்கன்னா அதை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்ட்டை பற்றி பார்பிடா வந்து சொல்ல ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த கொஸ்ட்டு முழுக்க முழுக்க உன்னால் மட்டும்தான் செய்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த கொஸ்ட்டு ஃபுல்லாமே விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா உன்னை வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்தையும் நீ மட்டும் தான் பண்ணணும், எந்த சீட்டிங்கும் பண்ணக்கூடாது. ஸோ எல்லாத்தையுமே இருக்கிற கொஸ்ட் என்ன அப்படின்னா இதில் வந்து ஒரு 80% ஸ்லேவரி நடக்குது, அந்த ஆளுங்க எல்லாருமே நீ கொல்லணும். அதுக்கேற்ற இன்னொரு டாஸ்க்லாம் இருக்குது. இதை மட்டும் நீ முடிச்சுனா மொத்தமாக வந்து 200 மில்லியன் யுவான் காயின்ஸ் வந்து உனக்கு வந்து இப்போ வந்து கிஃப்டாக கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ வந்து இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுக்க மொத்தம் 18 டேரக்டர்ஸ் ஃபயர் ஃபீனிக்ஸ் கிளான் அந்த கிளான்லேருந்து வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே ஸ்லேவரி பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்லேவ்ஸை கடத்திட்டு போய் இவங்க பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய ஆளுங்க சப்ளை பண்ணுறது, அந்த பொண்ணுங்களை விற்கிறது, ஸோ அநியாயமாக கொல்றது, இப்படிப்பட்ட பல விஷயம் சொல்கிறாங்க. அவங்களோட பேஸ் இருக்கிற இடம் போய் இதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க இடத்துல. ஸோ இந்த இடத்துல இவங்க எல்லாருமே கொல்றது தான் வந்து இல்லை டாஸ்க்கு. அதை தாண்டி அடுத்தடுத்த டாஸ்க்கு நம்ம போகலாம். ஸோ ஒரு 80% முடிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினைக்கலாம். ஸோ 80% முடிக்கிறது கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஸோ வந்து எல்லாருமே நான் வந்து கொல்லணும், அதான் நான் டாஸ்க்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிளானட் பேஸ் பிளானட் தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போகிற மாதிரி இருக்கும்டா. ஸோ அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளானட் இங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து 5 மாதம் 8 நாள் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஏன் அந்த மெட்டல் பிளேட்டை கல்டிவேட் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்டா கேட்க, ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த காட் மெட்டல் பிளேட், காட் பிளானோட மெட்டல் பிளேட், அந்த பிளேட்டை பார்த்தீங்கன்னா கல்டிவேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். ஸோ இந்த இடத்துல வந்து ஷிப்பும் டார்க் யூனிவர்ஸில் போக ஆரம்பிக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா கல்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து அந்த டெக்னிக் ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கும். ஹீரோட உடம்புக்குள்ள பயங்கரமான எனர்ஜியில் கேதர் ஆகிட்டு இருந்ததுல. ஸோ ஹீரோ வந்து சொல்ல ஆரம்பிக்கிற நேரத்தில், ஸோ வழக்கமாக வந்து ஃபிசிக்கல் எவால்யூஷன், உடம்போட எவால்யூஷன், உடம்பு டொமைன் லார்ட், உங்களுக்குள்ள ஒரு உலகம் உருவாச்சுன்னா அந்த ஃபிசிக்கல் எவால்யூஷன் நின்றோம். ஆனால் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணுறதுனா தனக்குள்ள ஒரு யூனிவர்ஸே இந்த இடத்துல வந்து கிரியேட் பண்ண முடியும். அது மட்டும் என் ஜெனடிக்ஸ், என்னோட ஜீன் எல்லாமே பயங்கரமாக எவால் ஆகிட்டு இருக்கு. இந்த டெக்னிக் ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது இந்த காட் கிளான் டெக்னிக். ஆனால் இதில் மட்டும் ஃபெயில் மட்டும் ஒருத்தவங்க ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடம்பு ஃபுல்லாகவே உடம்பு டெஸ்ட்ராய் ஆகி மொத்தமாக கொலாப்ஸ் ஆகிட்டு உடம்பு ஹீரோட உடம்பு கொலாப்ஸ் ஆகுது. ஆனால் ஹீரோக்கு தான் பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவன் தான் கோல்டன் ஆன் செயின்ட்டு. ஸோ அவனோட கோர் மட்டும் இருந்தாலே போதும், மொத்த ஒட்டமே ஹீரோ ரீஸ்டோர் முடியாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால அந்த டெக்னிக்கை நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணி தலைவன் கடைசியாக பண்ணி மாஸ்டர் பண்ணிட்டான். அந்த மாஸ்டர் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோவோட உடம்பு பார்த்தீங்கன்னா பவர் பார்த்தீங்கன்னா ஹியூமனோட 2 மடங்கு அதிகமாச்சு. கோல்டன் ஆன் ஜெயின்ட் அதோட பவர் பார்த்தீங்கன்னா 1.5 மடங்கு அப்படியே வந்து டபுள் ஆயிடுச்சு இந்த இடத்துல. அதோட பவர் ரொம்பவுமே கொடூரமாக இருக்கு இந்த இடத்துல. ஸோ ஹீரோ நினைக்கலாம் இந்த ஒரு மெட்டல் பிளேட் நான் கல்டிவேட் பண்ண முடிச்சிட்டேன், ஆனால் எர்த்து ஃபுல்லாக தெரியும் எனக்கு செகண்ட் மெட்டல் பிளேட் கிடைக்கலாம். உடனே இடத்துல பார் வந்து டே லுன்ஃபங்க நம்ம வந்து பேஸ் பிளானட்டுக்கு வந்து வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே வந்துக்கிட்டு இருக்க. சரி ஓகே ஆரம்பிக்கலாமா கொஸ்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா பேஸ் பிளானட் அந்த ஒரு பிளானட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பார்டர் சொல்கிறாங்க, இந்த பிளானட் கிட்ட வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனியோட மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகும். ஸோ அதனால நீ பார்த்துட்டு நடந்துங்க, டைலாக நீங்கள் எந்த ஒரு ஹெல்ப் பண்ண விடாது, நீ மட்டும்தான் எல்லா கொஸ்டின் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் வந்து பேஸ் பிளானட் உள்ள காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு ஃப்ளவர் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு பாம்பு இருக்குது. இந்த இடத்துல யாரோ ஒருத்தர் எடுக்க பார்க்குற அந்த பாம்பு வந்து தடுக்குது. பட் இருந்தாலும் அந்த பாம்பை பற்றி கூட கவலைப்படாம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துரும். ஸோ இந்த ட்ரைப் இருக்குது பார்த்தா இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் ட்ரீ ட்ரைப் அப்படின்னா பெரிய மரத்தினம் அப்படின்னு சொல்லி அவங்க எதையோ பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க செஞ்சுரி கணக்காக வெறும் அடிமைத்தனத்தால் மூழ்கி இருக்காங்க. ஸோ இவங்களை கண்காணிக்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ட்ரோன்ஸும் காத்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அதை அட்டாக் பண்ணவும் முடியும். அந்த ட்ரோன்ஸும் இவங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க அதுக்கு பயந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் என்னடா வேலை அப்படின்னு பார்த்துருக்கேன். இந்த இடத்துல இவங்களை அடிமைத்தனம் படுத்தி ஸோ இந்த ரெயின்போ ஃபயர் ஃப்ளவர் அந்த ஃப்ளவரை கலெக்ட் பண்ணுறதான் வேலையா. ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப நாளாக வந்து அப்படியே நடந்து நடந்து கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி பண்ணி இவங்க ரொம்பவுமே டயர்ட் ஆயிடுச்சு இந்த இடத்துல. ஸோ அங்கே இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்பா என்னால் வந்து முடியல, எனக்கு வந்து கால் வலிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கேட்டுக்க முடியாமல் போயிருக்கா. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா முடியாமல் அவளுக்கு கீழே வந்து விழுந்துருவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து மகளே அப்படின்னு கூப்பிட்டு நீ கொஞ்சம் ஏந்திரமா, நீ கண்டிப்பாக வந்து நடந்தாகணும், வேறு வழியே இல்லைம்மா அப்படின்னு அவர் பார்த்தீங்கன்னா கூட்டு வந்துருக்காங்க அதில். ஸோ நம்ம மட்டும் வந்து ரெயின்போ ஃபயர் ஃப்ளவர்ஸை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வச்சுக்கேன், நம்ம ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரையுமே கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல நம்ம யாருமே சந்தோஷமாக இருக்க முடியாது, நம்ம கொடுமையாக இருந்தாங்க, இவன் நம்மளை கொல்ல கூட வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் பொறுத்துக்கமா நம்ம வந்து வில்லேஜ் கிட்ட போயிட்டோம் அப்படின்னு கூப்பிட்டு போயிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் இந்த ஃபேமிலி மட்டும் இல்லை, இந்த வில்லேஜில் எல்லா ஃபேமிலியுமே இந்த வந்து ரெயின்போ ஃபயர் ஃப்ளவர் அந்த ஃபயர் ஃப்ளவர் வந்து கலெக்ட் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ உங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அந்த வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்பேஸ்ஷிப் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே வந்து டெவில் காட்ஸ் வராங்க, டெவில் காட்ஸ் வராங்க, எல்லாம் ஓடுங்க, டெவில்ஸ் வராங்கன்னு கத்திட்டு இருக்க. அந்த இடத்துல அந்த ஃப்ளவரை பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் எடுக்கிறோம். இவன் வந்து அந்த ஃபயர் ஃபீனிக்ஸ் கிளானை சேர்ந்த ஒரு சோல்ஜர். அவன் அந்த ஃப்ளவரை எடுத்து பார்த்துட்டு இருக்கான். அந்த இடத்துல இந்த ஃப்ளவர் ரொம்ப நல்லா இருக்குன்னா அவன் கொடுக்குற டீம்மேட்ஸ் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன விஷயம் வந்து அந்த ஃப்ளவர்ஸ் எதாவது கலெக்ட் பண்ண போயிட்டு இருக்கான். இந்த இடத்துல உள்ள பார்த்தீங்கன்னா மகளே தயவு சத்தமாட சத்தமாட நம்ம வந்து கொண்டுருவாங்க அப்படின்னு இருக்கா. அந்த இடத்துல வந்த சோல்ஜரும் பார்த்து அந்த ஃபீனிக்ஸ் கிளான் சோல்ஜர் டே இந்த வில்லேஜோட ஹெட் எவன்டா அவன் வில்லேஜோட ஹெட் வெளியே வாடா மயிறு அப்படின்னு மாதிரி ஒரு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல வில்லேஜ் ஹெட்டும் தரக தரன்னு வந்து ஓடி வந்து ஸோ வந்து சொல்லுங்க சார் சொல்லுங்க கடவுளே அப்படின்னு போய் பேசிக்கிட்டு இருக்க. லாஸ்ட் டைம் கொடுத்ததை விட நீங்கள் ஒரு 30% இந்த ஃபயர் ஃப்ளவர்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. லார்ட் கிராச்சுக்கு நீங்கள் எவ்வளோ கம்மியாக கொடுக்கறதுனால உங்கள் ஆளுங்களில் 30% பர்சனை வந்து நாங்கள் வந்து கூப்பிட்டு போகிறோம், என்ன ரெடியா அப்படின்னு கேட்குது. அந்த வந்து இந்த தலைவருக்கு என்ன சொல்கிறது இல்லை. அதான பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட், இந்த எபிசோடு அடுத்த எபிசோட் லுங்க் போய் அந்த ஃபைட்டை பார்க்குறது கொய்யால கொடூரமாக கொள்ளுவா அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒரு சில சீன்ஸ் மட்டும் போடுறேன். இந்த இடத்துல பார்த்தா அந்த வில்லேஜ் மக்களை கூட்டு போய் ஹீரோ கோயில வெறி கொண்டு எல்லாரும் ஹீரோ கடவுளே எல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்கேன். அப்படியே ஒவ்வொரு டேரக்டர்ஸாக பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கொல்ல ஆரம்பிப்பான். கொஞ்சம் கூட கருணையே இல்லை. ஈவன் இந்த நம்ம பிளட் ப்ளூ மூவியில் பார்த்தல அதை விட டபுள் மடங்கு, டபுள் இல்லை அதை விடலாம் வராது, அந்த அளவுக்கு வந்து ஒரு சீன் வந்து இதில் வந்து இருக்கும். ஹீரோ கொடூரமாக கொள்ளும். ஸோ பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். ஓகே சார், யாரெல்லாம் அடுத்த எபிசோட் வெயிட் பண்ணி சொல்லிட்டு போங்க. பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட்டை மறக்காமல் கொடுத்துட்டு போங்க. கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Okay guys, bye bye bye.